வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். பிரச்சனைகளை தீர்ப்பது எப்படி அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பெரும்பாலான இடங்களில் கேள்வியாக இருக்குது. எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது, அது தீர்க்கிறது எப்படின்னு நிறைய பேர் ஆலோசனை சொல்கிறாங்க. சிலர் ஆன்மீகமாக ஆலோசனை சொல்கிறாங்க, சிலர் நடைமுறை வாழ்க்கை ஆலோசனை சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இன்னொன்று ஒரு புது தியரி சொல்கிறாங்க, பிரச்சனைகளை வெளியே தேடாதீர்கள், பிரச்சனைக்கான தீர்வை வெளியே தேடாதீர்கள், உங்களுக்குள்ளேயே தேடுங்கள். எனக்கு தான் பிரச்சனை இருக்குது, அப்புறம் எனக்குள்ளேயே எப்படி தீர்வு தேட முடியும்னு நீங்கள் நினைக்கலாம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஆய்வாளர்கள், மனித ஆய்வாளர்கள், பெரும்பாலான பிரச்சனைக்கு நம்ம எங்கெங்கேயோ காரணம் தேடிட்டு இருக்கோம், பேசிக்காக அதனுடைய காரணம் வந்து உங்ககிட்ட தான் இருக்கும் அப்படின்னு. அதுக்கு ஒரு கதை. ஒரு பெண் டாக்டர்கிட்ட போய் எனக்கு தலை வலிக்குது தலை வலிக்குதுன்னாராம். அப்படின்னு சொன்னோடனே இவர் ஏதோ மாத்திரை கொடுத்துறாரு, திருப்பி ஏதோ தலைவலிக்குது தலைவலிக்குது சொன்னோடனே டாக்டர்னா, உனக்கு தலைவலிக்கு சரியாக்கணும்னா நிறைய பணம் செலவாகும், பரவாயில்லையா? எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, தலைவலி போகணும். அப்போ அவர் சொன்னார், நீ போட்டிருக்கிய ஒரு மூக்குத்தி, அதை கழட்டி கொடுத்துரு, நான் உனக்கு சரி பண்ணிடணும். அவள் தலைவலி போனால் போதும் மூக்குத்தியை கழட்டி கொடுத்துட்டான். 3 நாள் கழிச்சு வந்தார். 3 நாள் கழிச்சு வந்தோடனே இப்போ தலைவலிக்கு தானா? 3 நாள் எனக்கு தலைவலி இல்லைன்னார். அவ்வளோதான், அவன் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சுன்னாரான். என்னென்னா, அவள் போட்டிருந்த மூக்குத்தியில் இருந்த ஒரு வலி அவள் கண்ணில் பட்டு கிளேர் அடித்து அதனால தான் அவளுக்கு தலைவலி வந்திருக்கான். இந்த மூக்குத்தியை கழட்டி கொடுத்தோன்னே தலைவலி நின்று போச்சு. இதான் காரணம்னு கையில் கொடுத்துட்டாராம். இவ்வளவு நாள் தலைவலிக்கு என்ன பிரச்சனை அவர் தேடிக்கொண்டிருந்தது, அவளுக்கு போட்டிருந்த மூக்குத்தினால தான் அவளுக்கு தலைவலி பிரச்சனைங்கிறத அவள் தெரிஞ்சுக்கிட்டான்னு ஒரு கதை இருக்குது. இப்போ என்னென்னா, பலவேறு பிரச்சனைகளுக்கு அவங்கள சரி பண்ணலாமா, இவங்கள சரி பண்ணலாமா, அவங்கள மாற்றலாமா, இவங்கள மாற்றலாமா, நம்மளை மாற்றிட்டு போயிட்டு நம்ம பிரச்சனை இல்லாமல் தீர்த்துக்கணுங்கிறது தான் சரியான சொல்யூஷனாக, சரியான ஃபார்முலாவாக இருக்கும். பிரச்சனைகளுக்கான தீர்வை வெளியே தேடிக்கொண்டிருக்க தேடிக்கொண்டிருக்க இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும். பிரச்சனைகளுக்கு இருந்து விலகி நிற்பது எப்படி என்று நாம் உணர்ந்து கொண்டு நம்மிடத்தில் எந்த மாற்றத்தை நிகழ்த்தினால் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட முடியும் என்று நாம் யோசிக்க ஆரம்பித்தால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கும் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.